கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வேத பகுதி வாசிக்கிறேன். யோபு 36ஆம் அதிகாரம் 15, 16 ஆகிய வசனங்கள். சிறுமைப்பட்டவர்களை அவர் சிறுமைக்கு நீங்கலாக்கி அவர்கள் ஒடுக்கப்பட்டிருக்கையில் அவர்கள் செவியை திறக்கிறார். அப்படியே அவர் உம்மையும் நெருக்கத்தினின்று விலக்கி ஒடுக்கமில்லாத விசாலத்திலே வைப்பார். உம்முடைய போஜன பந்தி கொழுமையான பதார்த்தங்களால் நிறைந்திருக்கும். எனக்கு பிரியமான கர்த்தருடைய ஜனமே, இந்த நாளில இந்த வெள்ளை போல வார்த்தைகளை கேட்கிற உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, உங்களுடைய சிறுமையை அவர் மாற்றி ஒடுக்கமில்லாத விசாலத்திலே உங்களை வைப்பேன் என்று உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஒருவேளை கடந்த நாட்களில் சில சிறுமையின் பாதையை நீங்கள் கடந்திருக்கலாம், சில நெருக்கத்தின் பாதையை நீங்கள் கடந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக வருகிறது. ஒடுக்கமில்லாத விசாலமான பாதையில கர்த்தர் உங்களை கொண்டு வந்து வைக்க போகிறார். கடந்த நாட்களில் நீங்கள் கடந்து போன எல்லா சிறுமை, எல்லா தாழ்மை, எல்லா டிப்ரெஷன், எல்லா கண்ணீரின் பாதையும் மாற்றி உங்களுக்கான ஒரு விசாலத்தை இன்றைக்கு உண்டு பண்ணுவேன் என்று கர்த்தர் உங்களை பார்த்து வாக்கு பண்ணுகிறார். அந்த விசாலம் உங்களுக்கு உண்டாகும்படி உங்கள் வாழ்க்கையில நடக்க போகிறது என்ன அப்படின்னா, நான் அந்த 15ஆம் வசனத்தை திரும்ப வாசிக்கிறேன் பாருங்களேன். சிறுமைப்பட்டவர்களை அவர் சிறுமைக்கு நீங்களாக்கி அவர்கள் ஒடுக்கப்பட்டிருக்கையில் அவர்கள் செவியை திறக்கிறார். என்ன செய்கிறாராம்? நம்மை சிறுமைப்படுத்தும் பொழுது நம்முடைய செவியை கர்த்தர் திறக்கிறாராம். சில விஷயங்கள் நம்ம நல்ல நிலைமையில இருக்கும் பொழுது நமக்கு சொன்னா புரியாது, நம்ம கீழ்ப்படியாம போயிருப்போம், இல்லை புரிந்து கொள்ளக்கூடிய ஸ்திதி நமக்கு இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் அந்த சிறுமையின் பாதையை, ஒடுக்கத்தின் பாதையை நம்ம கடந்த போது அதை புரிந்து கொள்ளக்கூடிய ஸ்திதி, அந்த செவிகள் திறக்கப்பட்டு தேவன் நம்மிடத்துல என்ன பேசுகிறார் என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலை நம்ம பெற்றுக்கொள்கிறோம். எனவே உங்களிடத்துல அவர் பேசி முடித்த பின்பு உங்கள் சிறுமையை அவர் மாற்றுவார். உங்களிடத்துல தான் என்ன எதிர்பார்த்தாரோ அதை உங்களுக்கு கற்றுக் கொடுத்த பின்பு உங்களை ஒடுக்கமில்லாத விசாலமான பாதையில கொண்டு வந்து வைப்பார். நான் நம்புகிறேன், கடந்த நாட்களில் நீங்கள் அனுபவித்த எல்லா சிறுமையின் பாதைக்கும் உங்களிடத்துல என்ன பேச வேண்டுமோ அதை தேவன் நிச்சயமாய் ஆவியானவரை கொண்டு உங்கள் இருதயத்தில் பேசியிருப்பார். எனவே இன்றைக்கு ஒடுக்கமில்லாத விசாலம் உண்டாகிற நாளாக உங்களுக்கு அமைவதாக நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜாமை ஸ்தோத்திரிக்கிறோம் பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையை கேட்கிற எங்கள் அத்தனை பேரோட வாழ்க்கையிலையும் ஒடுக்கமில்லாத விசாலமான பாதை இயேசுவின் நாமத்தில் உண்டாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்படி செய்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.